இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. அடுத்து வரும் நாட்களில் மேற்கு மண்டல பகுதிகளில் நான்கு முதல் பத்து கிலோமீட்டர் வேகமான காற்றுடன் வறண்ட வானிலை எதிர்பார்க்கப்படுகிறது. பகல் மற்றும் இரவு நேர வெப்பநிலை சற்று உயர்ந்து வருகிறது. மண் ஈரத்தினை பொறுத்து இரவை பயிர்களுக்கு நீர்ப்பாசனம் செய்து பயிர் கழிவு மூடாக்கு இடவும். பகல் நேர மற்றும் இரவு நேர வெப்பநிலை உயர்ந்து காணப்படுவதால் நடவு செய்யப்பட்ட நவரை பருவ நெல் பயிர்களில் சாறு உறிஞ்சும் பூச்சி வர வாய்ப்புள்ளது. இதனை கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் தண்ணீரில் தயோமீக்தாக்சம் இருபத்தைந்து டபிள்யூஜி பூஜ்ஜியம் புள்ளி மூன்று கிராம் என்ற அளவில் கலந்து தெளிக்கவும். நாற்பது நாட்கள் வயதுடைய நிலக்கடலை பயிருக்கு மண்ணின் ஈரப்பதத்தை பொறுத்து ஹெக்டருக்கு நானூறு கிலோ என்ற அளவில் ஜிப்சம் இடவும். நிலக்கடலையில் வேரழுகல் நோயை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு டைகோடர்மா விரிடியை இரண்டு புள்ளி ஐந்து கிலோ அதனுடன் இருநூற்றி ஐம்பது கிலோ எருவை கலந்து இடவும். நிலவும் அதிகபட்ச வெப்பநிலை மற்றும் காற்றின் ஈரப்பதமானது கோடைக்கால இரவை எள் சாகுபடிக்கு உகந்ததாக உள்ளதால் இம்மாத இறுதிக்குள் எள் விதைப்பினை மேற்கொள்ளவும். எள் பயிரில் பில்லோடி நோய் காணப்பட்டால் இமிடாகுளோபிரிட் பதினேழு புள்ளி எட்டு சதவீதம் எஸ்சி நாற்பது மில்லி ஒரு ஏக்கருக்கு தெளிக்கவும். அறுபது நாட்கள் வயதுடைய முன்பருவ மற்றும் முப்பது நாட்கள் வயதுடைய மத்திய கால கரும்பு பயிர் ஒரு ஹெக்டேருக்கு தொண்ணூற்றி ஒரு கிலோ தழைச்சத்து மற்றும் முப்பத்தி ஏழு கிலோ சாம்பல் சத்து உரத்தினை மேலுரமாக இட்டு நீர்ப்பாசனம் செய்யவும். காற்றின் வேகம் மணிக்கு நான்கு முதல் பத்து கிலோமீட்டர் வரை காணப்படுவதால் ஐந்து மாதங்களுக்கு மேலான வாழை மரங்களுக்கு முட்டு கொடுக்கவும். வாழையில் பாக்டீரியா குருத்து அழுகல் நோய் காணப்படுகிறது. இதை கட்டுப்படுத்த பசுந்தாள் உரப்பயிரினை வாழையை சுற்றி விதைக்கவும். நிலவும் வறண்ட வானிலையை கருத்தில் கொண்டு அறுவடை செய்த மஞ்சள் கிழங்கினை பதப்படுத்தி சந்தைப்படுத்தவும். இனி வருவது வேளாண் சந்தை. இன்றைய வேளாண் சந்தையில் கோயம்புத்தூர் ஆர் எஸ் புரம் உழவர் சந்தையில் காய்கறிகளின் இன்றைய விலை நிலவரம். கத்திரிக்காய் ஒரு கிலோ முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், வெண்டைக்காய் ஒரு கிலோ இருபத்தி எட்டு ரூபாய்க்கும், அவரைக்காய் ஒரு கிலோ நாற்பத்தி நான்கு ரூபாய்க்கும், புடலங்காய் ஒரு கிலோ இருபத்தி ஆறு ரூபாய்க்கும், சுரக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கும், பாகற்காய் ஒரு கிலோ முப்பத்து நான்கு ரூபாய்க்கும், பீர்க்கங்காய் ஒரு கிலோ முப்பத்து ஆறு ரூபாய்க்கும், மாங்காய் ஒரு கிலோ ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், முருங்கைக்காய் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், கொத்தவரை ஒரு கிலோ முப்பத்து இரண்டு ரூபாய்க்கும், சின்ன வெங்காயம் ஒரு கிலோ முப்பத்து இரண்டு ரூபாய்க்கும், பெரிய வெங்காயம் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும், பச்சை மிளகாய் ஒரு கிலோ முப்பத்து எட்டு ரூபாய்க்கும், தக்காளி ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கும், இஞ்சி ஒரு கிலோ நூற்றி எண்பது ரூபாய்க்கும், பூசணிக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாய்க்கும், வாழைக்காய் ஒரு கிலோ முப்பத்து எட்டு ரூபாய்க்கும், தேங்காய் ஒரு கிலோ முப்பத்து நான்கு ரூபாய்க்கும், முள்ளங்கி ஒரு கிலோ இருபத்தி நான்கு ரூபாய்க்கும், கருணைக்கிழங்கு ஒரு கிலோ அறுபது ரூபாய்க்கும், சேனைக்கிழங்கு ஒரு கிலோ ஐம்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், மரவள்ளிக்கிழங்கு ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ஒரு கிலோ முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், உருளைக்கிழங்கு ஒரு கிலோ முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், பீன்ஸ் ஒரு கிலோ எழுபத்தி ஐந்து ரூபாய்க்கும், கேரட் ஒரு கிலோ எழுபத்தி இரண்டு ரூபாய்க்கும், பீட்ரூட் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கும், முட்டைக்கோஸ் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், கீரைகள் கட்டொன்று பதினைந்து ரூபாய்க்கும், கருவேப்பிலை ஒரு கிலோ அறுபது ரூபாய்க்கும், கொத்தமல்லி ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கும், புதினா கட்டொன்று ஐந்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மலர் சந்தையில் வணிக மலர்களின் இன்றைய விலை நிலவரம். கத்திரி ரோஸ் இருபது பூக்கள் கொண்ட பாக்கெட்டின் விலை நாற்பது ரூபாய்க்கும், மல்லிகை ஒரு கிலோ ஐநூறு ரூபாய்க்கும், முல்லை ஒரு கிலோ அறுநூறு ரூபாய்க்கும், கனகாம்பரம் ஒரு கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கும், செண்டுமல்லி ஒரு கிலோ அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கும், பட்டன் ரோஸ் ஒரு கிலோ நூற்றி அறுபது ரூபாய்க்கும், துளசி ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கும், சம்பங்கி ஒரு கிலோ எண்பது ரூபாய்க்கும், அரளி ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபாய்க்கும், சாமந்தி ஒரு கிலோ இருநூற்றி இருபது ரூபாய்க்கும், காக்கடா ஒரு கிலோ முந்நூறு ரூபாய்க்கும், கோழிக்கொண்டை ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும், நந்தியவட்டம் ஒரு கிலோ எண்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. பட்டுக்கூடுகளின் விலை நிலவரம். ஃபைவ் வோல்ட்டின் பட்டுக்கூடு கிலோ ஒன்றிற்கு தருமபுரியில் குறைந்தபட்சமாக இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கும், அதிகபட்சமாக ஐநூற்றி ஒன்பது ரூபாய்க்கும், சராசரியாக நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும், கோவையில் குறைந்தபட்சமாக முன்னூற்றி எண்பது ரூபாய்க்கும், அதிகபட்சமாக ஐநூற்றி ஒரு ரூபாய்க்கும், சராசரியாக நானூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், சேலத்தில் குறைந்தபட்சமாக முன்னூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய்க்கும், அதிகபட்சமாக நானூற்றி முப்பது ரூபாய்க்கும், சராசரியாக நானூற்றி ஒரு ரூபாய்க்கும், உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக முன்னூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும், அதிகபட்சமாக நானூற்றி முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும், சராசரியாக நானூற்றி இரண்டு ரூபாய்க்கும், ஓசூரில் கிலோ ஒன்று குறைந்தபட்சமாக முந்நூறு ரூபாய்க்கும், அதிகபட்சமாக ஐநூற்றி நாற்பது ரூபாய்க்கும், சராசரியாக நானூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கும், தேனியில் குறைந்தபட்சமாக இருநூற்றி அறுபது ரூபாய்க்கும், அதிகபட்சமாக நானூற்றி முப்பது ரூபாய்க்கும், சராசரியாக முன்னூற்றி தொண்ணூற்றி நான்கு ரூபாய்க்கும், ராசிபுரத்தில் குறைந்தபட்சம், அதிகபட்சம் மற்றும் சராசரியாக நானூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. காஞ்சிபுரம் அண்ணா பற்று பரிமாற்றகத்தில் பேசின் கச்சாப்பட்டின் விலை கிலோ ஒன்றிற்கு குறைந்தபட்சமாக மூவாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கும், அதிகபட்சமாக மூவாயிரத்தி இருநூற்றி நாற்பது ரூபாய்க்கும், சராசரியாக மூவாயிரத்தி இருநூற்றி இருபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. இனி வருவது வேளாண் வானிலை. இன்றைய வேளாண் வானிலையில் மலைப்பிரதேச மண்டல பகுதிகளான நீலகிரி மற்றும் கொடைக்கானல் ஆகியவற்றின் காற்றின் வெப்பநிலை அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் ஆகவும், குறைந்தபட்சமாக பதிமூன்று புள்ளி மூன்று டிகிரி செல்சியஸ் ஆகவும், காற்றின் ஒப்பு ஈரப்பதம் இருபத்தி எட்டு சதவிகிதமாகவும், காற்றின் வேகம் மணிக்கு இரண்டு புள்ளி ஏழு கிலோமீட்டராகவும், மண்ணின் ஈரப்பதம் பதினைந்து சென்டிமீட்டர் ஆழத்தில் பதினேழு புள்ளி நான்கு சதவிகிதமாகவும், மண்ணின் வெப்பநிலை பதினைந்து சென்டிமீட்டர் ஆழத்தில் பதினாறு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் ஆகவும், சூரிய கதிர்வீச்சு எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று புள்ளி ஒன்று கலோரி பர் சென்டிமீட்டர் ஸ்கொயராகவும், வளிமண்டல அழுத்தம் ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஒன்பது புள்ளி இரண்டு ஹெக்டா பாஸ்கல் அளவாகவும், இலையின் ஈரப்பதம் பத்து புள்ளி இரண்டு மணி நேரம் வரையும் காணப்பட்டது. இனி வருவது வேளாண் வானிலை. உழவர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலையை எதிர்பார்க்கப்படும்.